tnpsc group 4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group 4 result சம்மந்தமான ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அதாவது நியூஸ் 18 தமிழ்நாடு அதோட பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்புங்கிறது வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய தேர்வர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க ரிசல்ட்டுக்காக. ஆக்சுவலாக நிறைய குளறுபடிகளுக்கு அப்புறம் ஆன்சர் கீ வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அதை தொடர்ந்து ரிசல்ட்டும் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன டேட் சொல்லுங்கள், எந்த மாதத்தில் அட்லீஸ்ட் வந்து ரிசல்ட் வந்து வெளியாகும், எந்த மாதத்தில் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ அதான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற செய்தியை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, group 4 TNPSC group 4 result, group 4 தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதி அறிவிப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குரூப் 4 தேர்வு முடிவுகள் அக்டோபரில் வெளியிடப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. குரூப் 1 முதல்நிலை தேர்வு முடிவுகள் இம்மாதம் வெளியாகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குரூப் 4ஓட ரிசல்ட் வந்து அக்டோபர் மாதத்தில் வெளியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி 13.89 லட்சம் பேர் குரூப் 4 தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் எழுதுனவங்களோட எண்ணிக்கை கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். ஸோ அக்டோபர் மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள். மேலும் tnpsc group 4 சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி.